குடியிருப்பு பகுதியில் கோழி கழிவுகளை கொட்டி மாசு ஏற்படுத்தும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி திருப்பூர் கலெக்டர் அலுவலகத்தில் பொதுமக்கள் மனு. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் உடையார்பாளையம் குடியிருப்பு பகுதியில் 500க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. குடியிருப்பு பகுதி அருகே உள்ள இடத்தில் தொட்டியன் துறையில் இயங்கி வரும் AVG கோழிப்பண்ணை நிர்வாகம் கோழிப்பண்ணை குப்பை மற்றும் இறந்த கோழிகளை தொடர்ந்து கொட்டி சேமித்து வைக்கின்றனர். இதனால் அப்பகுதியில் ஈக்கள் பரவி துர்நாற்றம் வீசுவதால் குடியிருக்க முடியாத சூழ்நிலை உருவாகியுள்ளது. எனவே மேற்படி குடியிருப்பு பகுதியில் மீண்டும் குப்பைகளை கொட்டாதவாறு கலெக்டர் நடவடிக்கை எடுக்க கோரியும், மானூர்பாளையம் எஸ் கள்ளிவலசு உடையார்பாளையம் பகுதியில் சுடுகாட்டு இடத்தினை சோலார் மின்வழி பாதை அமைக்க ஆக்கிரமிப்பு செய்து அளவிட்டு வருவதாகவும் மாவட்ட ஆட்சியர் நேரடியாக ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டுமென அப்பகுதி பொதுமக்கள் மனு அளித்தனர்.